கமலுக்கு மட்டும் தனி அதிகாரமா? பொதுவெளியில் சீறிய Thirumavalavan, திமுக கூட்டமே அதிர்ந்தது. திமுக கூட்டணியில் இருக்கும் Thirumavalavan தன் சமூக மக்களுக்கென்று எந்த ஒரு பிரச்சனைக்கும் குரல் கொடுக்காமல் இருந்த நிலையில் தற்போது அவர் தெரிவித்த கருத்துக்கள் திமுக கூட்டணியில் இருக்கும் நபரையே முகம் சுளிக்க வைத்திருப்பதாக தகவல் வெளியாகி திருமாவுக்கு எச்சரிக்கை பறந்துள்ளதாக கூறப்படுகிறது. பட்டியலின மக்களின் பாதுகாவலன் என்று சொல்லும் Thirumavalavan திமுக கூட்டணியில் ஆதிக்கம் செலுத்தி வருவதா? பட்டியலின மக்களின் பிரச்சனைக்கு குரல் கொடுக்காமல் அரசு மீது எந்த ஒரு விமர்சனம் வந்தாலும் முதல் ஆளாக Thirumavalavan முன்வந்து குரல் கொடுப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். வேங்கை வயல், தலித் இளைஞர்கள் மீது தாக்குதல் என பல பிரச்சனைகள் சூழ்ந்து வந்தாலும் Thirumavalavan திமுகவுக்கு மட்டுமே துதி பாடுகிறார் என்ற விமர்சனம் அவர் மீது எழுந்துள்ளது. சட்டமன்ற தேர்தலில் 4 சீட்டுக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் 2 சீட்டுக்கும் கட்சியை அடமானம் வைத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள மத்தியில் இந்த நிலையில் தான் vijay கட்சியின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசியதற்கு Thirumavalavan பதில் கொடுக்கையில் 35 ஆண்டுகால உழைப்பால் மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறியிருக்கிறோம். சிலர் 50-60 வயது வரை சினிமாவில் நடித்துவிட்டு பணத்தை தேடி சுகத்தை தேடி சொத்தை சேர்த்து இளமை காலத்தை எல்லாம் சொகுசாக வாழ்ந்து சினிமாவில் காலாவதியான காலத்தில் அரசியலுக்கு வந்து அங்கீகாரமும் பெறுகிறார்கள். சினிமாவின் மூலம் நன்கு சம்பாதித்துவிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு அரசியலுக்கு வருகிறார்கள். அவர்கள் இது போன்று ஊர் ஊராக சென்று பேச தேவையில்லை, உடனே கட்சி தொடங்கலாம், ஆட்சி அதிகாரத்தையும் பெறலாம். ஆனால் நான் கடந்த 35 ஆண்டுகளாக வாழ்க்கையை முழுமையாக துறந்து தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல், சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிடாமல் எனது இளமை முழுவதையும் இழந்துதான் இந்த இடத்தை எட்டிப்பிடிக்க முடிந்தது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாமல் எந்த அரசியல் நகர்வும் இருக்காது என Thirumavalavan பேசியது தொடர்பான வீடியோ வைரலான நிலையில் திருமாவளவனுக்கு கமல் மீது என்ன கோபம், கூட்டணியில் இருந்து கொண்டு பிரச்சாரம் செய்தார் என்பதாலேயே அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பதால் Thirumavalavan அவர் மீதுள்ள கோபத்தையே vijay மீது காட்டுகிறார் என்றும், நீங்கள் திமுக கூட்டணிக்கு அரும்பாடுபட்டாலும் அந்த 2 சீட்டு தான் உங்களுக்கு திமுக கொடுக்கும் மரியாதை, அவ்வளவுதான் என விமர்சனத்தை அடுக்கி வருகின்றனர். மேலும் திருமாவளவனின் இந்த கருத்துக்கு கமலே மனம் வருந்தி திமுக முக்கிய புள்ளிகள் போன் செய்து சினிமா நட்சத்திரங்கள் குறித்து விமர்சனம் வைக்கையில் பார்த்து பேசச் சொல்லுங்கள், நானும் இருக்கிறேன், சின்னவர் உதயநிதி இருக்கிறார் என தகவல் தெரிவித்துள்ளாராம். இதனால் திருமாவை கண்ணியத்தோடு பார்த்து பேசச் சொல்லி திமுகவில் இருந்து தகவல் சென்றிருக்கிறதாம். கமல் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பிரச்சாரம் மட்டுமே செய்தார். தற்பொழுது அவருக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பது உறுதியாகியிருக்கிறது.